நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் கும்பகோணத்தை சேர்ந்த ராஜலக்ஷ்மி. நான் கடந்த 15-16 வருடங்களாக பகவத் தர்மத்தில் இருக்கின்றேன். கடந்த 2 வருடங்களாக பகவத் தர்மத்தின் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வருகின்றேன். நான் நிரந்தர ஹோம உறுப்பினராக இருக்கும் பாக்கியம் பெற்றுள்ளேன். முன்பு என் கணவர் எனக்கு ஹோமங்களுக்கு பணம் கொடுப்பதில் அதிக விருப்பம் காட்டவில்லை. ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி என் திறமைகளை எனக்கு உணர்த்தினார். எனவே நான் ஒரு கேட்டரிங் சேவையை தொடங்கினேன். இப்போது எனது சொந்த சம்பாத்தியத்தில் இருந்து ஹோமங்களுக்கு பணம் செலுத்த முடிகின்றது. இது எனக்கு நிறைய தன்னம்பிக்கையை அளித்துள்ளது. ஸ்ரீ அம்மா பகவானின் தரிசனத்துக்கு பிறகு நான் நிம்மதியாக இருக்கின்றேன். மற்றவர்களிடம் தேவையில்லாத சிறு பேச்சுக்கள் வெகுவாக குறைந்துவிட்டதால் என்னால் என் வேலையை அதிக கவனம் செலுத்த முடிகின்றது. நான் என் நிலையை உணர்ந்திருக்கின்றேன். சில நேரங்களில் நான் காயமடைகின்றேன். ஆனால் விழிப்புணர்வுடன் அது உடனடியாக மறைந்துவிடும். எடுத்து செல்வது இல்லை. இப்போதெல்லாம் என் கோபத்தை எப்படி கையாள்வது என்று எனக்கு தெரியும். மேலும் கோபத்தை எப்படி நேர்மறையாக பயன்படுத்துவது என்ற போதனையை புரிந்து கொள்ள முடிகின்றது. பகவத் தர்மத்திற்கு அதிக சேவை செய்வதிலும் கோவில் நிகழ்ச்சிகளை நடத்துவதிலும் எனக்கு ஆர்வம் உண்டு. இந்த அற்புதமான ஆசிர்வாதத்திற்காக ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கின்றேன்.